வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் லோகன் பால ரசிகர்கள் அடியோட வெறுக்கிறாங்க. எதனால், அதற்கான காரணம் என்ன, இதை தவிர்த்து Brock Lesnar Roman Reigns ஐ பற்றின ஒரு முக்கியமான செய்தி இருக்குது. வாங்க இன்னைக்கான ரெஸ்லிங் செய்திக்குள்ளே போகலாம். மறக்காமல் முதல் முதல்ல சேனலுக்கு வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தாய்மொழி தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. முதலாவது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் தெரியுமா? லோகன் பாலை பற்றி தான். உங்களுக்கு மிஸ்ஸோடைய ஸ்டோரியை பற்றி தெரியும்ல? ஒரு காலத்தில் மிஸ்ஸை கண்டாலே மக்கள் எல்லாருமே வெறுத்தாங்க. என்னப்பா இவரெல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு மக்கள் மத்தியில் மிஸ்ஸுக்குன்னு சொல்லிட்டு நெகட்டிவ் கமெண்ட் அவ்வளோ இருந்தது. நான் சொல்கிறதெல்லாம் எப்போ தெரியுமா? டபிள்யூ சாம்பியனாக மிஸ் இருந்தார்ல அந்த காலகட்டத்தில். அதுக்கப்புறமா அவர் ஃபேஸ் டர்ன் ஆனார், டவுன் ஆனார். இப்போ டேக் டீமராகவும் இல்லாமல் டபிள்யூ இருக்கிறாரா அப்படின்னு தெரியாமல் ஏதோ ஒரு பொசிஷனில் இருக்கார். அதே மாதிரி இப்போ உலகநாதன் லோகன் பாலை பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியிலிருந்து ரொம்பவே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது. லோகன் பால் டபிள்யூக்கு முத முதல்ல சாமி சைன் மூலியமாக தான் வந்தார். சாமி சைனுக்கு சப்போர்ட்டராக வந்தார். அதுக்கப்புறமா டபிள்யூல கான்ட்ராக்ட் போட்டு ஒரு சில மேட்சஸ்லாம் விளையாடி டாப் டெக்கர் அப்படிங்கிற பேரை வாங்கிட்டாருங்க. டபிள்யூக்கு வந்த ஒரு சில வருடங்கள்லேயே மெயின் ராஸ்டரில் பெரிய லெவலுக்கு போயிட்டார். ஆக்சுவலி லோகன் பால் டபிள்யூக்கு வந்தது சின்னதாக பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்கு தான். ஆனால் இவர் வந்து ரியாலிட்டிக்கான ஒரு பாக்ஸர், அதனால் மல்யுத்தம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குது. ஆனால் ப்ரோ ரெஸ்லிங் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, பறந்து பறந்து அடிக்கணும். ஒரு பிரபலமான மல்யுத்த வீரர் ரிக்கோஷிட்டாக இருக்கட்டும், கோஃபி கிங்ஸ்டானாக இருக்கட்டும், அவங்க எப்படி பறந்து பறந்து அடிப்பாங்களோ அதே மாதிரி லோகன் பாலும் பறந்து பறந்து அடிக்க ஆரம்பித்தார். பெரிய ரெஸ்லர் seth Rollins, Roman Reigns மாதிரியான பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் கூடலாம் மேட்ச் விளையாடினார். அப்படி இருந்தும் லோகன் பால் ரசிகர்களுக்கு மத்தியில் ஜொலிக்கலை. என்னதான் இருந்தாலும் அவர் யூடியூபர் தானே, என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு அதர் தானே அப்படிங்கிற ஒரு பேர் வந்துடுச்சு. ஆக்சுவலி மக்கள் வெறுக்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவருடைய ப்ரைம் பிராண்ட் இருக்குல்ல, அந்த ப்ரைம் பிராண்டில் இவர் அன்லீகலாக நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. இதை தவிர்த்து பாக்ஸிங் லைஃப்லேயும் இவர் வந்து ஒழுங்காலாம் இல்லை, பர்சனல் லைஃப்லேயும் நிறைய நெகட்டிவ் கமெண்ட் இருக்குது. அப்படி இருந்தும் டபிள்யூ வந்து உங்கள் கான்டாக்ட் போட வச்சு பெரிய பெரிய மேட்செல்லாம் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு காரணம் இவரோட பாப்புலாரிட்டி தான். யூடியூபரில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாலேயே அதிகமான ஃபாலோவர்ஸாக வச்சுருக்காரு இப்போதைக்கு கரண்ட்லி டபிள்யூபிள்யூயில். அதனால தான் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இவருக்கு கான்ட்ராக்ட் ஆஃபர் பண்ணி ரெஸ்லிங்லாம் பண்ண வைக்கிறாங்க. பட் இருந்தாலும் டபிள்யூ ஏதாவது பண்ணி இவருடைய வில்லத்தனத்தை ரசிகர்கள் மத்தியில் பரப்புவோம் அப்படின்னு முயற்சி பண்ணால் ஃபேன்ஸ் வந்து அதை ஏற்றுக்க மாட்டேங்காங்க. இந்த வாரம் ராலெல்லாம் லோகன் பாலை பற்றி எப்படி சொல்லியிருப்பாங்க தெரியுமா? ஃபக் you Logan. ஃபக்குன்னா வார்த்தைக்கு அர்த்தம் உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு கேவலமாக பார்த்தீங்கன்னா லோகன் பாலை பார்த்து திட்டுறாங்க. ஆக்சுவலி ஒரு ஹீல் கேரக்டரை பார்த்து திட்டணும் தான். ஆனால் இவர் ஃபேஸ் டர்ன் பண்ணாலும் திட்டுறாங்க, இவர் டபிள்யூக்கு வந்தாலும் திட்டுறாங்க. எதுக்குப்பா இவரெல்லாம் வர சொல்கிறீங்க, இவருக்கெல்லாம் எதுக்குப்பா இப்படிப்பட்ட ஸ்டோரின்னு சொல்லிட்டு மக்கள் வெறுக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா, எனக்கே பர்சனலி லோகன் பாலை பிடிக்காது. இந்த வாரம் seth Rollins ஓப்பன் சேலஞ்ச் விட்டுருப்பார்ல, ஓ சிஎம் பங்க் தப்பாக சொல்லிட்டோம்ல, அதில் யார் வருவான்னு சொல்லிட்டு நான் அவளோட பார்த்தேன். அந்த இடத்துக்கு லோகன் பால் வந்த உடனே டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டேன். இதே தான் john cena ஓப்பன் சேலஞ்சு விடும் போதும் நான் டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டேன். இதே போல் யாருக்காவது லோகன் பால் மாதிரிலாம் ஏதாவது கோபங்கள் இருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த செய்தி டாட்டி டாமினிக் மிஸ்டீரியோ பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போகிற சர்வைவர் சீரிஸ் வார் கேமில் அவர் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை கண்டிப்பாக டிஃபெண்ட் பண்ணுவார். ஏன்னா அவருடைய சொந்த நாடான சாண்டியாகல நடக்குது. இப்போது நமக்கு சொந்த ஊர் அப்படின்னு சொல்லும்போது சில பேர் பார்த்தீங்கன்னா பூர்வீகமாக வந்து ஒரு ஆந்திராக்காரங்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடாக இருக்கும். அதே மாதிரி தான் டாமினிக் மிஸ்டோடைய வாழ்க்கையும். டாமினிக் மிஸ்டீரியோ அவருடைய பூர்வீகம் அப்படிங்கிறது மெக்சிகோ. அவருக்கு மெக்சிகன் லாங்குவேஜ்லாம் தெரியும். அதுக்கு நான் அமெரிக்கன் கிடையாதுன்னு சொல்ல முடியாது. அவர் அமெரிக்காவில் தான் பிறந்தார். அமெரிக்காவில் சிட்டி சிட்டிசன்ஷிப் வாங்கியிருக்காரு. மற்றவங்க மாதிரி க்ரீன் கார்டெலாம் தேவையில்லை. ஏன்னா அமெரிக்காவில் தான் பிறந்தார், அமெரிக்காவுடைய குடிமகன். அதுவும் சாண்டியோகில் தான் பிறந்தார். ஸோ சாண்டியோகோ தான் இவருடைய ஹோம் டவுன். ஆனால் தாய் நாடு அப்படிங்கிறது மெக்சிகோ தான். அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்போது சாண்டியாகோவில் அவருடைய சொந்த ஊரில் மேட்ச் நடக்கிறதுனால அவருடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ண போகிறாரு. நமக்கு கிடைச்சிருக்க செய்திப்படி ரே மிஸ்டீரியோ கூட தான் அவருடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ண போகிறாராம். எதுக்குப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி ரே மிஸ்டீரியோக்கும் டாமினிக்குக்கும் மேட்ச் நடந்திருக்குது. அதிகபட்சமான மேட்ச்சில் டாமினிக் மிஸ்டீரியோ தோற்று தான் போயிருக்காரு. ஸோ மேக்ஸிமம் வந்து ரே மிஸ்டீரியோ தாங்க வெற்றி பெற்றிருக்காரு. இப்போ டாமினிக் மிஸ்டீரியோ ஒரு பெரிய லெவல் உச்சிக்கு போயிட்டார். டாமினிக்கை பெரிய லெவலில் காட்டணும் அப்படின்னு டபிள்யூ முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக ரே மிஸ்டீரியோ பீட் பண்ணால் அந்த பெருமை அவருக்கு இருக்கும்ல. அப்பாவை பீட் பண்ண பெருமை பிள்ளைக்கு இல்லைல்ல, அது வரணும்ல. அதுக்காக தான் டபிள்யூ முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி ரே மிஸ்டீரியோ வந்து ஒரு கிங் ஆஃப் லூச்சா லிப்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. லூச்சா லிப்ரேட் பறந்து பறந்து அடிப்பாங்களே மெக்சிகன் ரெஸ்லர், அதில் கிங்குன்னா அவர் தான் சொல்லுவாங்க. இப்போ கண்டிப்பாக டாமினிக் மிஸ்டீரியோ அந்த ரெக்கார்டை பீட் பண்ணணும். நான் தான் கிங் ஆஃப் the லூச்சா டெக்னக் அப்படிங்கிற பேர் வரணும்னா அவர் அப்பாவே வீழ்த்தணும்ல. அதுவும் ரே மிஸ்டீரியோ வெர்சஸ் டாமினிக் மிஸ்டீரியோ ரெண்டு பேருமே சொந்த ஊருக்காரங்க. ஃபாதர் அண்ட் வெர்சஸ் டன், இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு டைட்டில் மேட்ச்னா மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு கிடைக்கும்ல, அதனால் அதை நடத்த போகிறாங்களாம். ஆக்சுவலி டாமினிக்கை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குங்க. இவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டபிள்யூக்கு வரும்போது கொழுக்கு முழுக்குன்னு இருப்பார், Brock Lesnar அடி வாங்குவார். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறமா டபிள்யூல இவரை எப்படியாவது ஒரு ஆளாக்கிடணும், ஒரு சின்ன ரசலர் ஆக்கிடணும், இவரோட கெரியரை எப்படியா கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ரே மிஸ்டீரியோ அல்லலு பட்டார். அல்லலு அல்லலு காற்றுல மல்லலு தான். இவருக்கு அந்த பெரிய புஷெல்லாம் எதுவும் கிடைக்கல. ஒரு கட்டத்தில் வேறு வழியே இல்லாமல் நம்ம பிள்ளைக்கு ஏதாவது கெரியர் சப்போர்ட் ஆகணும்னா நம்ம டேக் டீமராக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு பிள்ளைக்காக ஒரு டேக் டீமரானார் ரே மிஸ்டீரியோ. ரே மிஸ்டீரியோ டாமினிக் மிஸ்டீரியோ ஒரு டேக் டீம் டிவிஷனில் ரசலர்ஸாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஜட்ஜ்மெண்ட்டில் சேர்ந்ததுக்கப்புறமா எப்போ எப்போ இந்த விஷயத்தில் நான் கண்டிப்பாக ஒன்று சொல்லணுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டாமினிக் மிஸ்டீரியோ இருக்கார்ல, அவரை ஃபின் பேலட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுவார் ரே மிஸ்டீரியோ. இது என்னுடைய ஸ்டெப் சன், இது என்னுடைய பையன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். இப்போ பார்த்தா அதே ஜட்ஜ்மெண்ட்டில் ஃபின் பேலரை லீட் பண்ணுற அளவுக்கு வந்திருக்காரு. எவ்வளோ பெரிய வளர்ச்சியில் டாமினிக் மிஸ்டீரியோ ஒரு ஹையர் லெவலுக்கு போயிட்டார்.
அது மட்டும் இல்லாமல் டாமினிக் மிஸ்டீரியோ இப்போ எந்த லெவலில் இருக்காரு தெரியுமா? டாமினிக்கோடைய அப்பா தான் ரேமஸ்டீரியோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. முந்தியெல்லாம் ரேமஸ்டீரியோடைய பையன் டாமினிக், இப்போ டாமினிக்கோட அப்பா ரேமஸ்டீரியோ, அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு. உண்மையிலேயே பெரிய விஷயம்ல. அதுக்கு அடுத்தபடியாக இப்போ சமீபத்தில் டபிள்யூ பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட் நடத்துனாங்கல்ல, அதில் இருந்து டபிள்யூ மேனேஜ்மெண்ட் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் இருக்காங்களாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இவ்வளவு லோவஸ்ட் ஆடியன்ஸோடைய ரெஸ்பான்ஸ் கிடச்சதுன்னா சாட்டர்டே மெயின் இவெண்ட்டுக்கு தான். ஸோ டிக்கெட் சேலிங் எவ்வளோ விற்றுருக்கு தெரியுமாங்க? வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு. பதினாறாயிரம் டிக்கெட்டு விற்கணும்னு எதிர்பார்த்தாங்களாம், பாதி கூட விற்கலையாம். இதனால் ரொம்பவே பார்த்தீங்கன்னா டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கிறாங்களாம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு பாவமாக தான் இருக்குது எனக்கும். ஏன்னா நம்ம ஒரு ரெஸ்லிங் ஃபேன், டபிள்யூபிள்யூல கூட்டம் இருந்தால் தான் நமக்கும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் போன வாரம் ஸ்மாக்டவுன் உங்களுக்கு தெரியும், டிக்கெட் விலை நாலாயிரம் தான் விற்றுருந்தது. இது ஏஇடபிள்யூவாக கேட்குற அளவுக்கு லோவஸ்ட் ஆடியன்ஸு, சாட்டர்டே மெயின்ட்டுக்கும் சேல் ஆகலை. இந்த வாரம் ராலையும் பதினஞ்சாயிரம் டிக்கெட் விற்கணும்னு எதிர்பார்த்தாங்களாம், ஆறாயிரம் தான் விற்றுருக்குது. அதுக்கு காரணம் அவங்களோட டிக்கெட் ரேட்டு கூட அப்படிங்கிறத காட்டிலும் ஷோ நல்லா இல்லை, டிக்கெட் ரேட்டு கொஞ்சம் கூட்டலாம், இப்படியா இப்படியே நாளுக்கு நாள் கூட்டுவானுங்க. அதனால தான் ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ரொம்ப கம்மியாயிருச்சு. போகிற போக்க பார்த்தா டபிள்யூபிள்யூக்கு வந்து ஒரு பூட்டை போட்டு பூட்டிட்டு போகிற வைக்கிறதே நம்ம ட்ரிபிள் ஹெச்ன்னு தான் நினைக்கிறேன். ட்ரிபிள் ஹெச் வந்து ஏன் இப்போ இப்படி பண்ணுறான்னு தெரில. இந்த வின்ஸ் மெக்மன் எறா இருக்குதே, அவரே இறங்கி சண்டை போடுவாருங்க. சண்டை போட முடியாட்டாலும் இறங்கி ஸ்டோரியில் என்ன பண்ணுவார். இந்த மனுஷன் இல்லைங்கிறது வருத்தமாக தான் இருக்குது. இந்த ரெசில்மேனியாக்கான ப்ரொமோ வந்ததுலாங்க, இந்த டீசர் மாதிரி ரிலீஸ் பண்ணானுங்கல்ல, அது வந்ததுக்கப்புறமா ஒரு சர்ச்சை பெருசாக போயிட்டு இருந்தது. அதுதான் Beast and Corner Brock Lesnar issue. Issue with Brock Lesnar சொல்லுவோமா, Brock Lesnar வந்து அந்த ஃபோட்டோ மாதிரி ஒன்று எடுத்திருப்பாங்க. அதில் அதில் அவருடைய ஃபேஸ் வந்து பிளர்ராக இருக்கும். ஸோ இது வந்து Brock Lesnarே இல்லைப்பா, ஏ ஏ அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு சாதாரண டீசருக்கு Brock Lesnar உடைய ஏஏ யூஸ் பண்ணுறதுக்கு அதுக்கு Brock Lesnarே யூஸ் பண்ணியிருக்கலாம் அவங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம சொன்னோம். இப்போது டபிள்யூ பார்த்தீங்கன்னா இது ஏஏ இல்லை ரியாலிட்டிக்கு தான் நம்புங்கடா அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் begin with the WrestleMania shooting அப்படிங்கிறது அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, Brock Lesnar வந்து நடந்து வர்றது, ஸோ ஷூட்டிங் பண்ணும்போது எடுப்பாங்கல்ல அந்த வீடியோலாம் எடுத்திருக்காங்க. ஸோ உண்மையிலேயே Brock Lesnar தான் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் நடிச்சிருக்கிறாரு. Brock Lesnar, Roman Reigns மற்றும் seth Rollins, ஓ சாரி seth Rollins இல்லை, கோடி ரோட்ஸ், சிஎம் பங்க், இவங்க நாலு பேருமே சேரில் உட்கார வச்சு நிஜமாவே பார்த்தீங்கன்னா அந்த ஷூட்டிங்கை எடுத்திருக்கிறாங்க. இப்படி ஃபோர் லெஜண்ட் ரெஸ்லர்ஸை ஒரே டேபிளில் எடுத்த அந்த செக்மெண்ட் உண்மையிலேயே ஹட்ஸ் ஆஃப் சூப்பராக இருந்ததுங்க. ஸோ Brock Lesnar அது ஏஏ இல்லை ரியாலிட்டிக்கு அப்படிங்கிறது இதிலேருந்து தெரிஞ்சிருச்சு. அப்புறம் ரெசல்மேனியாவுடைய ப்ரொமோஷனுக்காக அன்னதர் ஒரு டீசரையும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த டீசர் பார்க்கும்போது இது வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்தேன். இது ரோமன் ரெயின்ஸோடைய ஃபோக்கஸிங் வீடியோவாக ரோமனை மட்டுமே டார்கெட் பண்ணி இந்த வீடியோ இருந்திருக்குது. அதில் Roman Reigns என்ன சொல்கிறாருன்னா, இந்த வருடம் wrestlemania வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நார்மலாக இருக்க போகிறது கிடையாது.
இது பிளட் லைன் ரூல்ஸாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ரோமன் ரெயின்ஸே பார்த்தீங்கன்னா இது பிளட் லைன் ரூல்ஸாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு இன்டெரக்டாக சொல்கிறத பார்த்தா இந்த வருடம் wrestlemania அப்படிங்கிறது ரோமன் ரெயின்ஸோடைய ப்ளே கேமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேபி ரோமன் ரெயின்ஸுக்குன்னு சொல்லிட்டு இந்த ரெசல்மேனியாவில் ஒரு பிளட் லைன் மேட்சே இருக்கலாம். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, பிளட் லைனுக்குள்ளேயே ஒரு மேட்ச் இருக்கலாம். ஆல்ரெடி ஜே ஜிம்மி ரோமனுக்குள்ளே தான் ஸ்டோரி லைன் போயிட்டு இருக்குது. அதை வச்சு ஏதாச்சும் பஞ்சாயத்து கொண்டு போகிறானுங்களான்னு தெரில. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. மோர் வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா நண்பர்களே.